யாரு குத்துவா?
ரெக்கார்ட் பண்ணுது. இந்த பாரு,
போலீஸ்கான குத்து இருக்குது கர்ணம் இது.
நீட்டு ஒண்ணு
ஏறினா ரயில், இறங்கினா ஜெயிலு, போட்டா பெயிலு.
தூக்கிடுவாங்க, தூக்கிடுவாங்க, என்னைய போட்டுருவாங்க, போட்டுருவாங்க.
தூக்கிடுவாங்களா? பாரு, இந்த தவம் இருக்கிற வரைக்கும் இந்த தவம் கூட புடுங்க முடியாது.
இத கொண்டு
மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான இந்த காணொளி அனைவருக்கும் நினைவிருக்கும். ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு என ரைமிங்கில் பஞ்ச் டைலாக் பேசி ஆசிரியரை மிரட்டிய தவம் என்ற மாணவன் தற்போது மூன்று ஆண்டுகள் கழித்து ஏடிஎம் கொள்ளை வழக்கில் ஜெயிலுக்கு போக வேனில் ஏறும் காட்சிதான் இது. மாணவர் பருவத்தில் யாருக்கும் கட்டுப்படாமல் அடாவடித்தனம் செய்து சேரக்கூடாதவர்களுடன் சேர்ந்து தெனாவட்டாக சுற்றித் திரிந்தால் கடைசியில் நம் எதிர்காலம் என்னவாக மாறக்கூடும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு என கூறி பலரும் இதை பகிர்ந்து வருகின்றனர். பிஞ்சிலேயே பழுத்தது போன்று பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியரை மிரட்டும் இவனெல்லாம் வளர்ந்ததும் என்னவாக போவான் என அப்போதே பலரும் எச்சரித்தனர். அன்று அவர்கள் கூறியது போன்றே இன்று நடந்துள்ளது. இப்போது இவனுக்கு வயது பத்தொன்பது. இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஏடிஎம் பணம் கொள்ளை வழக்கில் இவனையும் இவனது கூட்டாளிகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். தேனி மாவட்டம் சின்னாளம்பட்டியில் உள்ள ஏடிஎம் மையத்தில் உள்ள ஏடிஎம்மில் பணம் நிரப்புவதற்காக எடுத்துச் செல்லப்பட்ட இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து கொள்ளையடித்த தவம் மற்றும் அவனது கூட்டாளிகளை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். போலீஸ் எல்லாம் என்னைய ஒன்னும் செய்ய முடியாது என அப்போது வீராப்பாக பேசி ஆசிரியரை மிரட்டிய தவத்தை பொரடியில் போட்டு வேனில் ஏற்றி சிறையில் அடைத்துள்ளனர்.
அக்காமையன் அக்காமையன் ரெக்கார்டு எடுத்துன்னா செஞ்சு முடியுங்க. நான் குத்த முடியுமா?
போறாங்க உன்னைய இந்த குத்த போறாங்க. இந்த ஸ்டேஷன்ல விட்டு குத்த போறேன்.
யாரு குத்துவா?
அதுக்கு தான் ரெக்கார்ட் பண்ணுது.
யாரு குத்துவா?
இந்த பாரு,
போலீஸ்கான குத்து இருக்குது கர்ணம் இது.
நீட்டுவாங்க.
பாரு, இந்த தவம் இருக்கிற வரைக்கும் இந்த தவம் கூட புடுங்க முடியாது.
அப்போது ஆசிரியருக்கு கட்டுப்பட்டு ஒழுங்காக படித்திருந்தால் இன்று இந்த நிலை இவனுக்கு ஏற்பட்டிருக்காது என கூறி பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர். சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.